ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை ஜபம் செய்யலாமா, அஜபம் செய்யலாமா? அதனால் என்ன பலன்?
பிரணவா அப்படின்னாலே அதனுடைய மீனிங் அப்படி சொல்லும்போது பிரகாஷா, நீங்கள் சொன்ன மாதிரி ஒலி ஒளி இரண்டும் வழங்கியிருக்கு. ஆனால் ஒலி ஒளி ஒரு மௌனமான நிலையிலிருந்து வெளிக்கொணர்வதற்கு முதல்ல ஒளி தேவைப்படுது, அப்புறம் ஒலி தேவைப்படுது. அதனால தான் அந்த காலத்திலேயே ரிஷிங்களை பற்றி பேசும்போது ரிஷிங்க ஒளியை முதல்ல பார்த்தாங்க, அப்புறம் ஒலி வடிவமாக அதை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒலி வேதத்திலேருந்து எல்லாமே ஒலி வடிவமாக இருந்தால் கூட அதனுடைய பேக்ரவுண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதாரம் ஒளி வடிவமாக இருந்திருக்கிறது. அந்த ஒலிக்கு டிரான்ஸ்கிரிப்ஷன், டிரான்ஸ்லேஷன் முதலியவை இல்லை. ஆனால் இவங்க மந்திர திரஷ்டான்னு தான் பேரே தவிர மந்திரத்தை கேட்டவங்கன்னு கிடையாது, செவி மடுத்தவங்கங்கிறது கிடையாது, மந்திரத்தை பார்த்தவங்க ரிஷிங்க. அதனால மந்திரத்தை எப்படி பார்க்க முடியும்? இந்த மாதிரி நியூஸ் ரீடிங் மாதிரி எழுதி பார்க்க முடியுமா? முடியாது. அது ஒளி வடிவமாக வந்தது. இவங்க மனசுக்குள்ள தோணின விஸ்டம் பண்ணக்கூடிய ஞானக்கண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஞானத்தினால இவங்க ஒலி கொடுத்து ஒவ்வொரு பாஷையை கொடுத்து கொண்டு வந்தாங்க, என்ன லிபியில் வந்தாலும் என்ன பாஷையில் வந்தாலும். அதனால ஓங்கிறது இதுக்கெல்லாம் சம்மந்தப்பட்டதே இல்லை. எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஓம்ங்கிறது ஒரு ரொம்ப டீப்பாக மௌனத்தில் நீங்கள் கேட்கணும்னா உங்கள் வயிற்று சுவாதிஷ்டானங்கக்கூடிய நாபியிலிருந்து அது ஒரு சத்தம் வருது. அது ஓமான்னு தெரியல, ஆன்னுட்டு வருது. அது வந்துட்டு அப்படியே மேலே போய் இங்கே வரும்போது அப்படின்னு நின்றுடுது. இது உலகம் பூரா இந்த ஒலி வியாபிச்சிருக்கிறதுனால நிறைய பேர் சாதகர்கள் இதை கேட்குறாங்க. இது கேட்டதுனால என்ன பயன் அப்படின்னா, அவங்க கேட்டாங்க கேட்டான்னுட்டு அதே ஒரு கல்ட்டாக போயிடுது. அது வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஒலியை தாண்டின மௌனத்தை அவங்க தேடுறாங்களா, ஆதாரத்தை தேடுறாங்களா, உலகத்தினுடைய ஆதாரத்தை, தன்னுடைய ஆதாரத்தை தேடுறாங்களாங்கிறது தான் முக்கியமே தவிர அந்த ஒலியினால என்ன பிரயோஜனம்? சித்தி வருமோ என்னமோ, சித்தி வந்தால் என்ன பிரயோஜனம்? இன்னும் 4 மாளிகை கட்டலாம், இன்னும் ஒரு நகரங்கள் கட்டலாம், இதெல்லாம் என்ன பிரயோஜனம் தெரியல. வாழ்க்கைக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்பவும் நடந்துக்கிட்டே இருக்கு. வாழ்க்கையுடைய ஆதாரத்தை தேடுறதுக்கு ஓம் ஒரு கருவியாக உதவினால் அதனுடைய ஒலி ஒளியை பயன்படுத்தி மௌன நிலையை நம் அடைய முடியும் என்றால் அதனால் தப்பில்லை.